இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ஜெய் சாய்ராம். இது கோயில் இல்லை, கூட்டு பிரார்த்தனை கோபுரம். பல சாய் பக்தர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து எல்லாரும் கூட்டா ஒருத்தர் வந்து பலருக்காகவும் பலர் வந்து ஒருத்தருக்காகவும் செய்து கொள்கிற இந்த சக்தி மிகுந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம். இதை நிறுவன பிறகு நான் நிறைய சித்தர்களை சந்திக்கிறதுக்காக நிறைய உலகமெல்லாம் சுற்றி இருக்கேன். நிறைய இடத்துல வந்து இந்தியாலாம் சுற்றி இருக்கிறேன். நிறைய சித்தர்களை சந்திச்சிருக்கிறேன். நிறைய சித்தர்களை சந்தித்து, அதாவது எனக்கு ஆத்மார்த்தமாக மானசீகமாக நிறைய குருமார்களை நான் வந்து வணங்கிட்டு இருக்கேன். அருணகிரிநாதர், வள்ளலார், இந்த மாதிரி விவேகானந்தர், இந்த மாதிரி ஏகப்பட்ட அநேக குருமார்களை வணங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சித்தர்கள், அதாவது மூக்குப்பொடி சித்தர், இந்த மாதிரி இப்போ தான் மறைஞ்சார் அவர். இந்த மாதிரி சித்தர்களை நான் வந்து சந்திச்சிருக்கிறேன். அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன். அவங்கள்ட்ட வந்து நான் வந்து நிறைய அளவலாக இருக்கிறேன். என்னை பற்றியும் தன்னை பற்றியும், உடம்புனா என்ன, மனசுனா என்ன, இதெல்லாம் வந்து நிறைய பேசியிருக்கிறேன். அவங்கள்ட்ட தீட்சை வாங்கியிருக்கிறேன். அப்படி தீட்சை வாங்கும்போது நிறைய தீட்சைகள் வந்து வாங்கி வாங்கி தன்னை தானே சிந்திக்கிறது, தன்னை தானே உணர்ந்து கொள்வது எப்படிங்கிறது யாராலையும் உணர முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக ஒரு ஒரு குரு, அவர் பேர் வந்து பாபு, அவர் பல பக்தர்களை இந்த மாதிரி சித்தர்களை நாடி செல்லுகிற அந்த மாதிரி மக்களை ஒருங்கிணைத்து பல சித்த மடங்களுக்கு, சில ஆலயங்களுக்கு, எங்கே பார்த்தாலும், அதாவது கேதார்நாத், பத்ரிநாத் இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போவார். அவர் வந்து ரிசர்வ் பேங்கில் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவர். அவர் வந்து ஒரு நேரம் வந்து, அதாவது இப்போ மூன்று நான்கு வருடத்துக்கு முன்பாக ஒரு கேதார்நாத்தில் வந்து பத்ரிநாத்தில் பெரிய பெரும் வெள்ளம் வந்தது. அந்த பெரும் வெள்ளம் வந்தப்போ அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க அவங்க. இருபத்தி ஒரு பேரை, இருபத்தோரு டிவோட்டி அவர் கூட்டி போயிருக்கிறாரு. அந்த வெள்ளத்தில் அவங்க சிக்கிக்கிட்டாங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, புயல் அடிக்குது, அந்த கோவிலே அடிச்சிட்டு போகுது. நம்ம பார்த்தோம், நிறைய தொலைக்காட்சியிலையும் நிறைய பார்த்தோம். அந்த நேரத்தில் அவங்க அங்கே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இருபத்தி ஒரு பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அவர் வந்து அந்த இடத்துல நிற்கிறார். நின்றுக்கிட்டு, நான் கூட்டிகிட்டு வந்தப்பா இந்த மக்களை, எனக்கு எங்களுக்கு வந்து உண்மை ஆகக்கூடாது, சிவனே நீ வந்து எங்களை காப்பாற்றுன்னு சொல்லிக்கிறாரு. அந்த இடத்துல மழை பெய்யல, புயல் அடிக்குது, வெள்ளம் அடிக்குது, மழை பெய்யுது. அவர் நிற்கிற இடத்துல மழை இல்லை. அந்த இருபத்தி ஒரு பேரும் பத்திரமா காப்பாற்றப்பட்டு கூட்டி வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி பல ஆலயங்களுக்கு பல சித்த புருஷர்களுக்கு புருஷர்களை வழிபாடு செய்வதற்கு அவர் வந்து வழிவகுத்து கொடுத்துருக்கிறாரு. எனக்கும் அது மாதிரி நிறைய வழி செஞ்சிருக்கிறாரு. அவர் என்னை கேட்டார், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டேன், அப்போ நான் வந்து எனக்கு எல்லாம் நிறைவாக நான் வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு வந்து இனிமேல் ஒன்றும் தேவையில்லை. நான் யாருக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறனோ, அவங்களுடைய பிரார்த்தனை சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக திகழணும், அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன். அதன்படி அவர் என்ன செஞ்சார், எனக்கு தீட்சை கொடுத்து என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி மந்திரம் சொல்லி கொடுத்தாரு. அந்த மந்திரத்தை சொல்லி, நீ யாருக்கெல்லாம் விபூதி தரையோ, பாபாவுடைய இந்த உதி உதியை நீ தரையோ, அவங்க எல்லாம் நல்லா ஆயிடுவாங்க, அவங்களுக்கு அந்த பிரார்த்தனை சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்கிட்ட வந்து ஒரு கூடை நிறைய ஒரு ருத்ராட்சம் எடுத்து கொடுத்தாரு, விபூதி உதி கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீ இது அவங்களுக்கெல்லாம் கொடு, அவங்களுக்கு வச்சு விடு, இந்த ருத்ராட்சம் அவங்களுக்கு கொடுன்னு சொன்னார். அதன்படி நான் நடந்துக்கிட்டு வர்றேன். என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாமே சாய் பக்தர்கள் அவங்க செய்கிற பிரார்த்தனை, அவங்க அந்த கூட்டு பிரார்த்தனையில் அவங்களும் மனமுருகி செய்யக்கூடியது, அந்த செய்யக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான அந்த பிரார்த்தனை, அதனுடைய மகிமை இன்னைக்கு உலகெங்கிலும் தெரிகிறது, உலகெங்கிலும் வெற்றிகரமாக விளங்குகிறது. வியாழக்கிழமை தவிர ஞாயிற்றுக்கிழமையில் வராங்க, ஸ்பெஷல் ப்ரேயர் பண்ணுறதுக்காக, கவுன்சிலிங்காக வர்றாங்க. அதாவது என்னை வந்து நிறைய நாடுகள்லேருந்து தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த டிவோட்டிஸ் எல்லாமே வியாழக்கிழமையில் தொடர்பு கொண்ட அந்த மாதிரி வந்தால் நான் பிஸியாக இருப்பேன். அந்த நேரத்தில் வராமல் மற்ற நாட்களில், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, இந்த மாதிரி நாட்களில் பன்னிரெண்டு மணிக்கு மேலே எப்போவும் நான் அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். யாராக இருந்தாலும் பேசுவேன். பேசி அவங்களுடைய குறை திருவத திருவதற்காக பிரார்த்தனையை இங்கே பாபாவுடைய பாதங்களில் வைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மாதிரி மற்ற நாட்களில் பாபாவுக்கு உகந்த குரு குரு பூர்ணிமா, ஸ்ரீராம நவமி, இந்த மாதிரி சத்யநாராயண விரதங்கள் கடைபிடிக்கிறோம். எல்லா பூஜைகளும் இங்கே பண்ணுறோம். எல்லா மதங்களுடைய விழாக்களும் இங்கே கடைபிடிக்கப்படுறோம். எல்லா மதங்களை சார்ந்தவர்களும் இங்கே வர்றாங்க, தொடர்ச்சியாக வர்றாங்க. கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாருமே வர்றாங்க. பாபானுடைய எப்படி சட்டத்தின் முன் அனைவரும் சமமோ அதே மாதிரி சாய்பாபாவின் முன் அனைவரும் சமம். மக்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து எப்படி சீரடிக்கு வந்து எல்லா மதத்தினரும் வரார்களோ அந்த மாதிரி இங்கேயும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இங்கே வருகிறார்கள். சாய்நாதருடைய கருணை, பேரருள் கொடை, அவருடைய குருவருளும் திருவருளும் இல்லாமல் ஒரு அடி கூட எனக்கு எடுத்து வைக்க முடியாது. அவர் பேசுகிற பே அவர் பே நான் பேசுகிறது அவர் பேசுகிற கொடுத்த கொடை, நான் வாங்குகிற மூச்சு அவர் கொடுத்த கொடை, நான் நடந்து கொள்கிற அந்த வாழ்க்கை அவர் கொடுத்த கொடை. இதன் மூலமாகத்தான் என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற அனைத்து பக்தருடைய அந்த பிரார்த்தனைகளும் நிறைவேறுகிறது என்று சொன்னால் அதனுடைய காரணம்தான். நீங்களும் வாருங்கள். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.